நம்மிடையே செய்தியாளர் சுப்பையா அவர்கள் இருக்கின்றார்கள். தலைமைச் செய்தியாளர் சுப்பையா அவர்கள், வணக்கம் சுப்பையா. தற்பொழுது சாலைகளில் எந்த அளவிற்கு போக்குவரத்து முடங்கியுள்ளது? நேற்றைய தினமே பல்வேறு இடங்களில் போக்குவரத்து முடக்கப்பட்ட நிலையில் இன்று அவையெல்லாம் சீராக்கப்பட்டுள்ளன. இன்றைய தினமும் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்கெல்லாம் போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது?
தேவேந்திரன், பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்தவரை சென்னையில் உள்ள பல்வேறு இடங்கள் சாலை போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை மாநகர பேருந்துகளுடைய இயக்கம் கூட தற்போது ஆங்காங்கே துண்டிக்கப்பட்ட நிலையில்தான் உள்ளன. அதாவது சென்னையை சுற்றியுள்ள பெரும்பாலான ஏரிகள், அதுவும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள ஏரிகள் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் சென்னை நகர் முழுவதும் வெள்ளக்காடாக மிதக்கிறது. குறிப்பாக சாலைகளில், அதாவது ஜாபர்கான்பேட்டை மற்றும் சைதாப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும், தண்டையார்பேட்டை போன்ற இடங்களிலும் ஆங்காங்கே இந்த வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அம்பத்தூர் போன்ற இடங்களிலும் அதே நிலைதான் காணப்படுகின்றன. தாம்பரம், முடிச்சூர் மற்றும் ஜிஎஸ்டி road, ஓஎம்ஆர் road போன்ற சாலைகளிலும், பிரதான சாலைகளில் பூந்தமல்லி செல்லக்கூடிய சாலைகளிலும் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் சாலை போக்குவரத்து பெருமளவு துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்துக்கு செல்ல முடியாத நிலையும், ஏற்கனவே வந்தவர்கள் அந்த இடத்திலிருந்து மற்ற தாங்கள் செல்ல வேண்டிய இருப்பிடத்துக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும் காணப்படுகிறது. எனவே சென்னை நகர் முழுவதுமாகவே சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகி உள்ளார்கள். தேவேந்திரன்,
சுபையா, எந்தெந்த முக்கிய பகுதிகளை இணைக்கும் சாலைகளும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது? இதன் பெரும் பாதிப்பு பற்றி சொல்லுங்கள் சுபையா.
அது வசந்த், பார்த்தீங்கன்னா குறிப்பாக நான் சொன்ன பகுதியிலான, அதாவது தாம்பரம் செல்லக்கூடிய பகுதி, அது தாம்பரத்திலிருந்து திருச்சி செல்லக்கூடிய சாலைகள் அந்த ஜிஎஸ்டி road முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதுவும் ஊரப்பாக்கம், தாம்பரம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளக்காடாக மிதப்பதால் அந்த பகுதியிலிருந்து செங்கல்பட்டு நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே செல்ல முடியாத ஒரு நிலையும் காணப்படுகிறது. தாம்பரத்திலிருந்து இந்த பகுதியில் துண்டிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று செங்கல்பட்டிலிருந்தும் அந்த பகுதியில் துண்டிக்கப்பட்டுள்ளன. இது ஒரு பிரதான சாலையாகும். இதே போன்று ஸ்ரீபெரும்புதூர் வழியாக செல்லக்கூடிய அந்த பகுதியிலும் வெள்ளக்காடாக மிதப்பதால் அந்த பகுதி முழுவதும் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு ஏற்கனவே விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. ஆனாலும் பெங்களூர் செல்லக்கூடிய சென்னை சென்னை முதல் பெங்களூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் வெள்ள வெள்ளக்காடாக மிதப்பதால் அங்குள்ள ஏரி நீர் புகுந்துள்ளதால் அங்கும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளன. இதே போன்று ஓஎம்ஆர் சாலையிலும் இதே போன்ற நிலைதான் காணப்படுகிறது. எனவே சென்னையை சுற்றியுள்ள புறநகர் பகுதி அனைத்துமே சென்னையிலிருந்து துண்டிக்கப்பட்ட ஒரு நிலைதான் காணப்படுகிறது. முன்பு இது போன்ற ஒரு எதுவும் இல்லாத ஒரு நிலை தற்போது பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதால் சென்னையும் சென்னை புறநகரும் அதே போன்று சென்னையை சுற்றி உள்ள பகுதிகளும் அதே போன்று வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய வாகனங்களும் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் பெருந்த பெருத்த சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். தொடர்ந்து மீட்புப் பணிகள் ஒரு பக்கம் ஈடுபட்டு வருகின்றன. சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை இருபத்தெட்டாயிரம் பேரை களத்தில் இறக்கியுள்ளது. இது மட்டும் இல்லாமல் ராணுவம் வரவழைக்கப்பட்டுள்ளன. தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புக் குழுவும் இந்த பணியில் ஈடுபட்டு படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடைபெற்று வந்த போதிலும் இந்த பகுதி முழுவதுமே சாலை போக்குவரத்தால் துண்டிக்கப்பட்டுள்ளது. வசந்த்,
சுப்பையா, சென்னையிலிருந்து புறநகரை வெளி மாவட்டங்களை இணைக்கக்கூடிய சாலைகள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னைக்குள் வருவதற்கு, சென்னையிலிருந்து வெளியேறுவதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கின்றது?
தேவேந்திரன், பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்தவரை ஒரு சில வாகனங்கள் அதாவது மாற்றுப்பாதை வழியாக இயக்கப்படுவதால் சொற்பமான அளவிலே வாகனங்கள் ஆங்காங்கே மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் எந்த பகுதியில் வந்தாலும் வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதால் சென்னைக்குள் ஒரு வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகிறது. இதே போன்று அதாவது தென் மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய ரயில்கள் விழுப்புரம் திண்டிவனம் வழி வழியாக செல்ல முடியாத காரணத்தினால் சேலம் கரூர் வழியாக இயக்கப்படுகின்றன. அந்த ரயில்களும் காலதாமதமாக வந்து சேர்கின்றன. எனவே தென் மாவட்டத்தில் வரக்கூடிய சென்னைக்கு வரக்கூடிய ரயில்களும் சென்னையிலிருந்து தென் மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய ரயில்களும் காலதாமதம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அது பெரும்பாலும் சென்னை போன்ற சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு மின்சார ரயில் தான் பொதுமக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஆனால் தற்போதைய நிலையில் அங்கும் வெள்ளக்காடாக இருப்பதால் மின்சார ரயில் கூட நேற்று பெருமளவு குறைக்கப்பட்டது. எண்ணிக்கை இயக்கக்கூடிய எண்ணிக்கை பெருமளவு குறைக்கப்பட்டது. தற்போதைய நிலையில் மின்சார ரயில்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதால் சென்னை புறங்களிலிருந்து வரக்கூடிய சென்னைக்கு வரக்கூடியவர்கள் பெருத்த சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். தொடர்ந்து மின்சார ரயில் சேவையும் பெருமளவு குறைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஆங்காங்கே இது வெள்ள நீர் வடிந்த பிறகு சில இயக்க மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. எனவே அந்த மின்சார ரயிலோட சென்னைக்கு வரக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான இருக்கக்கூடிய வாகன வசதி ஒன்றுதான் மின்சார ரயில். அதுவும் தற்போது குறைக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களுக்கு தற்போது பெரிய சிரமம் தான் ஏற்பட்டுள்ளது. தேவேந்திரன்.
சுபையா, தகவல்களை தந்தமைக்கு மிக்க நன்றி.